என்ன என்ன ஒரு நாத்து மெசேஜி நீங்க எதுக்குட்டறன பேட் எடுத்துる வாடா கேனே யாரே கிரவுண்ட்ல வந்து பாரு மாமா பாலை எடுத்துட்டு வா மா சீக்கிரம் வாடா கிச்சான் சொல்றா கிரவுண்ட்ல வந்து நில்றா bro நம்மள மாதிரி எப்படி bariir பண்றது வந்து

என்ன கண்ணாமூச்சி என் வாலிபன் டேய் டேய் சோழமுத்தா போச்சா ஹலோ மாடா ஹலோ மா உன்னை மாசம் லீவ் வெரி ராங் அஞ்சில் படரா டேய்